அது மட்டும் இல்ல இன்னொரு செய்தி நீக்கப்பட்டவர் திரு வைத்தியலிங்கம் திரு ஓபிஎஸ் பி எஸ் எங்க வந்து அவர் ஒரு கூட்டத்தை போடுறாங்க அந்த கூட்டத்தில் திரு வைத்தியலிங்கம் அவர்கள் பேசுறார் அந்த காட்சியும் இந்த எல்இடி திரையரங்களை பாருங்க மதிக்கூடியவர் இப்படி தப்பித்தனமாக நடந்து கொண்டாரே ஒரு தகுதியே இல்லாமல்

அவர்களை வெளியேற்றிட்டு இவர் வந்தார் இப்பொழுது என்னாச்சு என்னைக்கு நல்லது நல்லது செஞ்சா நல்லது நடக்கும் கெட்டது செஞ்சா ஆக இந்த இயக்கத்திற்கு யார் துரோகம் செய்தார்களோ அவரெல்லாம் ஆண்டவன் பார்த்துக் கொள்வான் யார் பார்த்துக் கொள்வார் நம்மை பொறுத்தளவு திறந்த மனம் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற களத்தை பொறுத்த வரைக்கும் உங்களில் ஒருவனாக இங்கே இருந்து பேசிக் கொண்டிருக்கின்றேன் நான் இன்றைக்கும் தொண்டிரக்கணக்கான அல்ல இந்த இயக்கத்திற்கே போல சோதனை எந்த இயக்கத்திற்கும் இல்லாத சோதனை பொன்முனச்சம்பல் புரட்சித்தலைவர் எம் ஜி காலத்தில் சோதனை தொடங்கப்பட்டது அந்த சோதனை வென்று முதலமைச்சர் புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு அண்ணா சோதனை அதிமுக அந்த சோதனை வென்று தமிழகத்தினுடைய முதலமைச்சராக வந்தார் அதே போல இப்போ இருக்கின்ற சோதனை வென்று உங்களுடைய மகத்தான ஆதரவின் பெயரில் அண்ணா திமுக கூட்டணி வெல்லும் திமுக ஆட்சி அமைக்கும்